கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் Habakkuk மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் பதினெட்டாம் வசனம். அத்திமரம் துளிர்விடாமல் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமல் போனாலும், ஒலிவமரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமல் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமல் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் இரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்துல Habakkuk அதிகம் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்ல அவர் அந்த Habakkuk ஒன்றாம் அதிகாரத்துல அவர் ஆரம்பிக்கும் போது அவர் அவர் வசனம் பார்த்தீங்கன்னா, எது வரைக்கும் ஆண்டவரே என் சத்தத்துக்கு பதில் வரல, எது வரைக்கும் நான் இப்படி கஷ்டப்படணும், எது வரைக்கும் நான் வந்து நாங்கள் கேட்குறேன் நீ பதிலே சொல்லி அப்படின்னு அவர்கிட்ட கேள்வி கேட்டே இருப்பார். ஆனால் அந்த அவரோட Habakkuk முடியும் போது பார்த்தீங்கன்னா, அவருடைய பார்த்தீங்கன்னா அவருடைய இது பார்த்தீங்கன்னா, இந்த ரட்சிப்பு தேவனுக்குள் எல்லாம் உலக ரீதியா அன்றைய காலத்துல திராட்சை செடி, ஒலிவ மரம், ஆட் ஆடு மாடு, இதுதான் ஒரு மனுஷனுடைய பொருளாதாரத்தை தீர்மானிக்கக்கூடியது. எல்லாம் போனாலும் எல்லாம் எல்லாம் போனாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன் அப்படி சொல்லுவார். அப்போ இந்த வேளையில இது நம்ம பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு அன்னைக்கு ஆடு மாடு திராட்சை செடின்னு இருக்குன்னு யாரும் ஆடு மாடு வளர்க்காம இருக்கலாம், திராட்சை செடி ஒளிவு முறை எதுவும் வளர்க்காம இருக்கலாம். நம்ம ஒரு வேலைக்கு போவோம், அந்த வேலை இல்லாம போனாலும், வீடு சொந்த வீட்டில் இருப்பாங்க, வீடு இல்லாமல் போனாலும், இந்த உலக ரீதியா உங்களுக்கு ஒரு வெல்த்து, ஒரு ஆசீர்வாதம் சொல்லி எல்லாமே ஒன்று போனாலும் நான் ரட்சிப்பின் தேவனுக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படி நம்மளால இருக்க முடியுமா? அப்படி இருக்கு. அது அந்த மாதிரி அனுபவம் வரணும்னா அது நம்ம நம்ம சும்மா பேசிடலாம். ஆனா உண்மையில அது வரணும்னா அது கர்த்தருக்குள் இருந்தால் தான் வரும். அது கர்த்தர் பலன் கொடுக்கும். அப்படி இருக்கும்போது அது யாரால முடியும்னா, அது உண்மையா நம்ம கர்த்தருக்குள் நெருங்கி வரும்போது இந்த உலக ரீதியில எந்த ஒரு காரியமா இருந்தாலும் உங்களுக்கு கர்த்தர் கொடுத்தா நம்ம அனுபவிச்சா நம்ம அனுபவிக்கணும். அது போயிட்டாலும் ஓகே, கர்த்தருக்கு சோத்திரம். ஆனா அவங்க பரலோக ராஜ்யத்தை அவங்க தேடும்போது, பரலோக ராஜ்யத்தை தேடும்போது தான் இந்த வசனத்தை நம்ம சொல்ல முடியும். இந்த வேளையில நம்ம நம்ம வந்து உலக ரீதியான ஆசீர்வாதமாக கர்த்தர் கொடுத்துருக்கலாம், நம்ம சாட்சியா வாழ்ந்துட்டு இருக்கலாம். அப்படி வாழ்ந்துட்டு இருக்கும் காலங்கள்லையுமே நம்ம பரலோகத்துக்கு பார்ப்போம். ஏன்னா அந்த உலகத்துல பலத்தின் மீதால் எண்பது வருஷம் தான் வாழ்வோம். அது இந்த உலகத்துக்கு பரலோகத்துக்கு போகணும். அப்போ அந்த பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம சுதந்திரிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணுமோ, தகுதிப்படுத்துவோமோ, அந்த இதை நம்ம நோக்கும் போது இந்த பூமியில எந்த காரியங்களும் உங்களுக்கு முன்ன தடையா தெரியாது. அப்படி நம்ம பிரயாசப்படும் போது ஒரு பூமியிலும் சாட்சி வாழ்க்கை தருவார். நம்ம இந்த காலம் முடிந்து போகும்போது பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம ஆயத்தம், நம்மளை தேவன் நம்ம சேர்த்துக் கொள்வார். அந்த காலங்களில் நம்ம அநேக ஜனங்களை சேர்த்துக் கொள்வதற்கும் நம்மளை பயன்படுத்துவார். இந்த பூமியிலும் சாட்சி வாழ்க்கை, பரலோகத்தும் நித்தியமும் வாழும்போது அதை கர்த்தர் விரும்புகிறார். இந்த வேளையை நம்ம அர்ப்பணிப்போம். நம்முடைய ஏதாவது குறை குற்றங்கள் இருக்குமானால், நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில ஏதாவது பாவங்கள், கர்த்தர் வெறுக்கிற பாவங்கள் இருக்குமானால் ஒரு விஷயம் கர்த்தர் மன்னிப்பு கேட்டு அந்த மன்னிப்பு கேட்போம், அந்த பாவத்தை விடுவோம், ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ்வோம், பரலோகத்தை விரும்புவோம். நம்மளும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.